எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் வாங்குவோம், அஞ்சாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் வாங்குவோம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஒரு ஃபோர் டி மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இன்றைக்கி ஒரு ஃபோர் டி வந்து மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இதை தனியாகவே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? தனியாகவே உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் மார்க் பண்ணி அனுப்பியிருக்கேன். எட்டு தொள்ளாயிரத்தி முப் எண்பத்தி ஒன்பது முப்பத்தெட்டு, சரிங்களா? தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டும் கொடுத்துருக்கோம், எண்பத்தி ஒன்பது முப்பத்தெட்டும் கொடுத்துருக்கோம். ஃபோர் டி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here. This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. இந்த ஒன்பது மூணு ஒன்பது எட்டு அப்படின்றது இல்லாத எந்த ஒரு நம்பருமே நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இல்லைங்க, சரிங்களா? நான் உங்களுக்கு தனியாகவே வந்து ப்ளூ கலரில் தனியாக, மஞ்சள் கலரில் தனியாக, எல்லோ கலரில் தனியாக, எல்லா கலர்லையும் க்ரீன் கலர் தனியாக மார்க் பண்ணியே காமிச்சிருக்கேன். நானே இன்றைக்கி உங்களுக்கு அந்த அஞ்சு ஜோடி நம்பரில் நாலு ஜோடி நம்பர் நானே உங்களுக்கு எடுத்து அனுப்பியிருக்கேன். அதில் ஒரு ஜோடி நம்பர் ரெண்டே ஃபோர் டி தான் அனுப்பணும். அதில் ஒரு ஃபோர் டி வந்து சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இதே தான் ஆல் போர்ட்லையும் நம்ம கொடுத்துருந்தோம். சி போர்டு எட்டுன்றதை நல்லாவே மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி நம்பர் கொடுத்துருந்தோம், எண்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு, சரிங்களா? எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி வந்து நம்ம தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த மாதத்துக்கு உண்டான ஒரு ஃபோர் டி வாங்கியிருக்கோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு கொடுத்துருந்தோம், தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தெட்டு, இன்னும் நிறைய நம்பர் வந்து அந்த நம்பரில் கொடுத்துருக்கோங்க. பாருங்கள், நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணுறோம், பாருங்கள். ஸோ ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நமக்கு வந்து ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு அப்படியே கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது எட்டு மூணு எட்டு ஒன்பது மூணு கொடுத்துருக்கோம். இந்த மாதம், சரிங்களா? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி, அந்த ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்தில் கணக்கு எடுத்திங்கன்னா ரெண்டாவது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஒன்றாந்தேதி டு அஞ்சாந்தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் வாங்கியிருந்தோம். அஞ்சாந்தேதி டு பத்தாம் தேதிக்குள்ளே இப்போ ஒரு ஃபோர் டி வந்து தேர்ட்டி த்ரீ கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும், இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும். ஸோ நாங்கள் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நம்பர் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட் முதல்ல ஒரு ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தாங்க நான் முன்னாடியே நான் உங்களுக்கு மார்க் பண்ணி அனுப்பிட்டேங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அந்த பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கிறது எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு அப்படின்ற ஒரு நம்பர், மீதி மூணு நாலே நம்பர் தான் அங்கே போட்டிருக்கோம். சரிங்களா? க்ரீன் கலர் ஒன்று, ரெட் கலரில் ஒன்று, எல்லோ கலரில் ஒன்று, ப்ளூ கலரில் ஒன்று போட்டிருக்கோம். அதில் ஒரு நம்பர் அப்படியே நமக்கு எட்டாகி கொடுத்துருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நாலு இடத்துல இருக்கும். அதுதான் ரிப்பீட்டட் நம்பர் நம்ம எடுத்து பயன்படுத்தணும்னு சொல்கிறது. சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டி வந்து தட்டி தூக்கி எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதை மட்டும் நான் தனியாக மார்க் பண்ணியிருக்கேன். அதை தான் முன்னாடி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். சரிங்களா? ப்ளூ கலரில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்லைடு அதான் உங்களுக்கு போயிருக்கேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த தொலை எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு அப்படின்றத மட்டும் நம்ம மார்க் பண்ணி ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நாலே நம்பர் தாங்க. சரிங்களா? நாலே நம்பர் தான் எடுத்தேன். அதில் ரெண்டு ரெண்டு ஃபோர் டி எடுத்தேன். அதில் வந்து நம்ம ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மிஷின் நம்பர் வரலிங்க. இருந்தாலுமே நம்ம இந்த நம்பர் எடுத்து நம்ம ஏபிபிசிஏசியில் எல்லாத்துலேயும் ஆல் போர்டில் எல்லாத்துலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? நான் ஏற்கனவே கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணிக்கே நான் ஷேர் பண்ணிட்டேன். நானே உங்களுக்கு எடுத்து அனுப்பிட்டேன். அதனால் எம்சி guessing குரூப்பில் தான் நல்ல ஒரு வின்னிங் நமக்கு கொடுத்துருக்கோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நம்ம அஞ்சு ஜோடி எடுக்க சொல்கிறோம். அந்த அஞ்சு ஜோடியை நானே இன்றைக்கி நாலு ஜோடி மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் ஒரு ஃபோர் டி நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்களா? உடனே எங்கே வீடியோ போட்டேன்னு சொல்லாதீங்க. எனக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லைங்க, அதனால் நம்மளால் வீடியோ போட முடியல. வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. சொல்லி தான் சொல்லி வச்சு தான் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த ரெண்டு ஃபோர் டியில் ஒரு ஃபோர் டி வந்து ஹிட் ஆயிருக்கு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing. ஸோ இதுலேயும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நம்ம ஒன்று அந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு நம்ம முப்பத்தெட்டோ தொள்ளாயிரத்தி கொடுத்ததோ எல்லாத்தையுமே மார்க் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா வரிசையாகவே கொடுத்துருக்காங்க முப்பத்தெட்டு தொண்ணூற்றி. ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மீண்டும் ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. சிங்கிள் போர்ட்லையும் சரி ஆல் போர்ட்லையும் சரி ஒரு மாசனிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சி போர்டு எட்டுன்றதை கரெக்டாகவே நம்ம மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் ஒரு ஃபோர் டி நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது முப்பத்தெட்டு ஒரு ஃபோர் டி வந்து ஒரு மாசினிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, நானூற்றி முப்பத்தெட்டு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலும் ஒன்பது எட்டு மூணு எட்டு ஒன்பது மூணு கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய நவம்பர் மாதத்தோட ரெண்டாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுவும் ஃபோர் டியாவே தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபோர் டி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற மாதிரி என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருங்க. காரணம் ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு நான் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணிவிட்டு நம்ம guessing ஐ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம பல ட்ரிப்பு சொல்லிட்டோம், அப்படி தான் சொல்லி தான் வச்சிருக்கோம். நம்ம அந்த அளவுக்கு நம்ம வின்னிங் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.